தேசிய வாசிப்பு இயக்கமும் கலைப்பதிப்பகமும் இணைந்து நடத்தும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்து இருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு முன்பாக பேசிய அவர்களெல்லாம் சொன்னார்கள், முன்னிலை வைக்கின்ற அம்மா அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கூட்டி வராமல் விட்டுவிட்டோமே என்று வருத்தப்பட்டார்கள். அதைப்போல் பாமணி அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், கந்தசாமி அவர்கள் வழக்கறிஞர் தன்னுடைய மகனை கூட்டிட்டு வந்ததாக சொன்னார்கள். அவர்கள் பெருமைப்படுத்தினார்கள். நான் இந்த விழாவிற்கு வருவதற்கு என்னுடைய மகன் என்னை அழைத்து வந்திருக்கிறார். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கலைஞரும் சொல்வார், இன்றைய செய்திகள் நாளைய வரலாறு என்று சொல்வார்கள். கலைஞருக்கு துரோகம் செய்தவர்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு, அத்தனையும் தாங்கிக் கொண்டவர் கலைஞர் என்று சொன்னார்கள். வள்ளுவர் பற்றி அங்கே வள்ளுவர் கோட்டமும் அங்கே தென்குமரியிலே வள்ளுவர் சிலையும் 133 அடி உயரத்துக்கு இருப்பதாக சொன்னார்கள். வள்ளுவருக்கு இரண்டு அடிகள் தான் குறள். அந்த திருவள்ளுவருடைய பெயராக தான் இந்த மேம்பாலம் பக்கத்திலே இருக்கிறது. அது யாருக்கும் நினைவு வரவில்லை. முன்பு நானெல்லாம் பள்ளிக்கூடத்திலே படிக்கின்ற காலத்திலே அல்லது நான் வேலைக்கு வருகின்ற காலத்திலே ரயில்வே அடைத்து விட்டார்கள் என்றால் நீண்ட தூரமாக நிற்கக்கூடிய வாகனங்களையும் நாமும் அதை கடந்து செல்ல முடியாத நிலையும் அவசரத்திற்கு செல்ல முடியாத நிலைகளும் எல்லாம் ஏற்பட்டிருந்த காலத்திலே அந்த காலத்தின் கொடுமைகளை எல்லாம் அறுத்தறிந்து கலைஞர் அவர்கள்தான் இந்த ஈரடுக்கு மேம்பாலம் இருந்தார்கள். அந்த மேம்பாலம் இருக்கும் வரை அவர் பெயர் சொல்லிக்கொண்டே இருக்கும். துரோகம் செய்தார்களே என்று சொன்னபோதுதான் எனக்கு நினைவு வந்தது. முத்தமிழறிஞர் என்று பாராட்டியது மேதகு முன்னாள் நம்முடைய குடியரசுத் தலைவர் சங்கர்தயாள் சர்மா அவர்கள் ஆவார்கள். இன்னொருவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோதுதான் நம்முடைய நெஞ்சுக்கு நீதி முதல் பாகம் வெளியிட இருந்தார்கள் தினமணி கதிரனுடைய நிறுவனத்தார் அவர்கள். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற காலத்திலே 12/1/1975 ஆண்டிலே அந்த முதல் பாகத்தை வெளியிட வேண்டும் என்று ஏற்பாடு செய்து கொண்டு இருந்தார்கள். அதனுடைய ஆசிரியராக இருந்தவர் அப்போது சா. விசுவநாதன் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே ஏற்பாடு செய்து அழைப்புதலெல்லாம் அடித்து விட்டாகுது. அப்போது நம்முடைய தமிழ்நாட்டு ஆளுநராக இருந்தவர் கே. ஷா அவர்கள். அப்படி இருந்த காலத்திலே அந்த அழைப்புதல் அடித்ததற்கு பின்னாலே இங்கிருந்து அந்த அப்போது அங்கே நம்முடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர்கள் பக்ருதீன் அலி அகமது அவர்கள். இங்கே இருந்தவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்தவர்கள், கலைஞரை நன்கு தெரிந்தவர்கள், அவர்களெல்லாம் தந்தியும் அஞ்சு மற்றும் கடிதங்களும் மற்றும் நேரிலும் சென்று அவர்களுடைய அந்த விழாவுக்கு நீங்கள் வருகை தர வேண்டாம் என்று பத்ருதீன் அலி அகமது அவர்கள் குடியரசுத் தலைவர்களை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். அந்த விழா நடைபெறவில்லை என்ற செய்தியை கேட்டதும் அவர்கள் இங்கு வர இயலாது என்ற செய்தி அறிந்ததும் தினமதி கதிருடைய நிறுவனத்தார்கள் கண்ணீர் விட்டார்கள், திகைத்தார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார்கள். அப்போது கலைஞரிடம் மீண்டும் நாம் இதை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் விருப்பப்படவில்லை. இருந்தாலும் சொன்னதற்கு சொன்ன பின்னாலே அவர்கள் சொன்னார், சரி நடத்துவோம் என்று சொன்னார்கள். நம்முடைய இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்பதற்காக கண் பார்வையற்ற அவருடைய சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்த ஆசிர் நல்லதம்பி என்பவர் தலைவராகவும், இந்த விழாவிற்கு தொழுநோய் பிடித்த அந்த மறுவாழ்வுக்கு சங்கத்திற்கு பொதுச் செயலராக இருக்கின்ற கவிஞர் மகமது அலி என்பவரை அந்த நூலை வெளியிடுபவராகவும் அந்த நூலினை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே உள்ளவர் கால்கள் அல்ல இல்லாத இரு சக்கர வாகனத்திலே வருகின்ற சகோதரி சாந்தகுமாரி அவர்களையும் போடுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த விழாவிலே அவர்கள் மூவரும் வந்து அந்த விழாவை அந்த நெஞ்சுக்கு நீதி முதல் பாகத்தை வெளியிட்டார்கள். அந்த விழாவிற்கு அன்பழகன், மாபோ சிவஞானம் மற்றும் குன்றக்குடி அடிகளார் போன்ற பெரியவர்களெல்லாம் வருகை தந்து சிறப்பித்திருந்தார்கள். மனிதர்கள் வர முடியாத இயலாத நிலையில் ஆலயங்களில் உள்ளே தெய்வங்கள் வந்து என்னை இந்த விழாவை சிறப்பித்து தந்தன என்று அந்த மாற்றுத்திறனாளிகளை பெருமைப்படுத்தி சிறப்பு செய்த பெருமைக்குரியவர் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் நாம் எவ்வளவு உயரத்துக்கு அவருடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாம் இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கும்போது அவர் துணிச்சல் மிக்க வீரர், அஞ்சா நெஞ்சன், அஞ்சலை பெற்ற புதல்வன் என்பதை நாம் யாரும் மறுக்கவோ மறக்கவோ மறைக்கவோ முடியாத நிலையை பெற்ற ஒரு முத்தமிழ் அறிஞருக்கு என்று நம்முடைய தேசிய வாசிப்பு இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தம்பான் அவர்களும் கலைப்பதினுடைய நிறுவனர் பாப்பா குறித்த செல்வமணி அவர்களும் சேர்ந்து இணைந்து இந்த விழாவினை எடுத்திருக்கிறார்கள். இந்த ஈரடுக்கு மேவாரம் உள்ள காலம் வரையிலும் தமிழ் உள்ளளவும் தமிழ் முத்தமிழர்களுடைய புகழ் நிலைக்கும் வாழும் வாழும் என்று சொல்லி இதுகாரும் செவிமடுத்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.